சன் டிவியில் தென்றல் சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் gayathri yuvaraj. பல சீரியல்களில் தொடர்ந்து நடித்தும் வருகிறார். gayathri yuvaraj 2011ஆம் ஆண்டில் டான்ஸ் மாஸ்டர் யுவராஜ் என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் இருக்கிறார். இந்நிலையில் கணவன் மனைவி இருவரும் டான்ஸ் புரோகிராம், சீரியல் என பிஸியாக இருந்து வருகின்றனர். தங்களுடைய கெரியரில் இருவரும் முழு கவனமும் செலுத்தி வருகிறார்கள். தற்போது ஜீ தமிழ் சேனலில் நடத்தப்பட்ட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கில்லாடிஸ் என்ற போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு டைட்டில் வின்னராகவும் இருவரும் பங்கு பெற்று வெற்றி பெற்றனர். விஜய் டிவியில் நடத்தப்பட்ட மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியிலும் யுவராஜ் காயத்ரி கலந்து கொண்டனர். இப்படி தொடர்ந்து தங்களுடைய நடவடிக்கைகளை மக்கள் மத்தியில் காட்சிப்படுத்தி சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார் Gayathri Yuvaraj. Sun TV, Vijay TV, Zee Tamil என தொடர்ந்து பல முன்னணி சேனல்களில் சீரியல்களிலும் நடித்து வரும் காயத்ரி கர்ப்பமாகவும் இருந்தார். அப்போது ஜீ தமிழில் மீனாட்சி பொண்ணுங்க என்ற சீரியலிலும் நடித்து வந்தார். தற்போது பேறுகாலம் நெருங்கிய நிலையில்தான் அவர் சீரியலிலிருந்து விலகினார். இதையடுத்து கடந்த நவம்பர் 16ஆம் தேதியன்று பெண் குழந்தையும் அவருக்கு பிறந்தது. இதில் விசேஷம் என்னவென்றால் காயத்ரி பிறந்த நாளில் அவருக்கு மகள் பிறந்ததுதான். இந்த இரட்டிப்பு சந்தோஷத்தை மிக அழகாக மகிழ்ச்சியாக குடும்பத்துடன் கொண்டாடி அந்த புகைப்படத்தையும் தனது வலைத்தள பக்கங்களில் வெளியிட்டிருந்தார். முதலில் தனது பெண் குழந்தையின் முகத்தை மறைத்து புகைப்படங்களை வெளியிட்ட காயத்ரி கடந்த ஜனவரி முதல் தனது மகன் மகள் இருக்கும் புகைப்படங்களை அடிக்கடி தன்னுடைய இணையதள பக்கங்களில் வெளியிட்டு சந்தோஷத்தையும் பகிர்ந்து வருகிறார். யுகா என்று பெயர் வைக்கப்பட்டுள்ள தன்னுடைய மகளின் புகைப்படத்தை சுட்டி கண்ணம்மா என்ற கேப்ஷனுடன் அடிக்கடி பதிவிடுகிறார். காயத்ரி வளரும் குழந்தையின் படத்தை இப்படி அடிக்கடி பதிவிடாதீர்கள், வளர்ந்த பின் பதிவிடுங்கள் என்று பல ரசிகர்கள் அவருக்கு அட்வைஸும் செய்து வருகிறார்கள். ஆனாலும் தொடர்ந்து காயத்ரி தன்னுடைய மகளின் புகைப்படங்களை பதிவிடுவதால் என்ன காரியம் பண்றீங்க காயத்ரி, நீங்கள் நோ நோ வேணவே வேணாம், குழந்தை வளரும் வரை புகைப்படங்களை பதிவிடாதீர்கள் என அன்பாக ரசிகர்கள் கோரிக்கை விடுத்தும் வருகிறார்கள். உண்மையிலேயே gayathri yuvaraj உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.